ஒரு விதை, நேற்று கூட ஞானமணி என்ன சொன்னார், ஒரு விதை தேர்வு எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னார். விதை தேர்வு எப்படி இருக்கணும் அப்படின்னா, ஒரு வேப்ப மரத்துல ஒரு குருவி உக்காந்துருக்கும், அல்லது பல மரங்களில் குருவி அமர்ந்திருக்கும். இந்த குருவி சாப்பிட்டு பல இடத்துல போய் உட்காரும். இன்னைக்கெல்லாம் நிறைய கார வீடு, மாடி வீடு இருக்கு. அந்த மாடி வீட்டு மேல தன்னுடைய எச்சத்தை விட்டுட்டு போகும். இப்ப நல்ல சூடுலாம் இருக்கும் பாருங்க, தரைய அவ்வளவு அருமையா சூடா இருக்கும். அந்த சூட்டில் கடந்த விதை என்றாவது ஒரு நாள் மழை பெய்தால், என்னைக்காவது ஒரு நாளைக்கு மழை பெய்யுது, அன்றைக்கு பாத்தீங்கன்னா அப்படியே அழகா முளைச்சு வரும். பொதுவா விதை, இந்த விதை முளைக்கலன்னா எங்க டிடி நிறைய கம்ப்ளைண்ட் எல்லாம் அட்டன் பண்ணிருப்பாங்க. அங்க போய் காரணத்தை தேடுவோம், ஏன் விதை முளைக்கலன்னு. அப்படிப்பட்ட சூழல்ல இந்த பறவை தேர்ந்தெடுத்த விதை நிறைய வெயில்ல மழையில கடந்து மழை பெய்தவுடன் முளைச்சு வரும் பாருங்க. காரணம் என்னன்னா நன்கு விளைந்த கனி. அப்ப அந்த விதைக்கு தாய்ப்பால் எதுன்னா அந்த விதையில் இருக்கக்கூடிய அத்தனை சத்துக்கள் தான் தாய்ப்பால். நெல்லு விதை போட்டு முளைத்து வரக்கூடிய அந்த முதல் இருபத்தி ஒரு நாளைக்கு நீங்க என்ன உரம் கொடுத்தாலும் எடுத்துக்காது, அதுல இருக்கிற சத்து தான் அதுக்கு தாய்ப்பால். ஆக தாய்ப்பால் விதையில இருக்கணும். கரும்புல கூட நம்ம எல்லாம் கரும்பு புல்லுன்னு சொல்லுவோம், ஒரு அடி நீளத்துக்கு அல்லது ஒரு ஜா நீளத்துக்கு கரும்பு புல்லு. கரும்பு புல்லை நீங்கள் பயன்படுத்தி தான் கரும்பு சாகுபடி செய்யணும். ஆனால் இன்றைக்கெல்லாம் புதிய தொழில்நுட்பங்கள், அந்த கணுவை மட்டும் அப்படியே அந்த பட்டை அந்த முளை குருத்தை மட்டும் அப்படியே தோண்டி அதை பண்ணுங்கன்னு சொல்றோம். ஆனால் சிறப்பு என்ன அப்படின்னா, அந்த கரும்பு புல்ல அங்க போய் நீங்க வச்சு அதுல இருந்து கரும்பு வளரும் பொழுதுதான் சிறப்பா வளரும். என்ன காரணம், ஏன் முன்னோர்கள் வச்சாங்கன்னா, அந்த முக்கால் அடி அல்லது ஒரு அடி கரும்புல இருக்கக்கூடிய தாய்ப்பால் முதல் ஒரு மாதத்திற்கு அதுதான் தாய்ப்பால். அப்பதான் அது சிறப்பா வளரும். ஏன்னா அதுக்கு தேவையான குளுக்கோஸ் சுக்ரோஸ்லாம் அதுலதான் இருக்கு. ஆக தாய்ப்பால் வேளாண்மைக்கு மிக மிக முக்கியம். ஆனால் இந்த கான்செப்ட் நம்ம யாருக்குமே தெரியறது இல்லை. அதுதான் அங்க விஷயம். விதையில இன்றைக்கு வல்லுனர் விதை, பிரீடர் சீடு, ஆதார விதை ஒன்று, ஆதார விதை இரண்டு, சான்று விதை, உண்மை நிலை விதைன்னு நாங்க நிறைய கிளாசிபிகேஷன் வச்சிருக்கோம். ஆனா மிக சிறந்த விதை எது அப்படின்னா நன்கு விளைந்த முழுமையாக இருக்கக்கூடிய அரிசி தான் நன்கு விளைந்த விதை கனி. அதை நீங்க கொண்டு போய் பண்ணீங்கன்னா தான் நல்ல தாய்ப்பாலுடன் வளர்றதுனால சிறப்பா வளரும். அதனால இந்த தாய்ப்பாலோட அவசியத்தை அவருடைய பாணியில உங்களுக்கு நான் சொல்லிட்டேன். நன்றி சார்.